வணக்கம் குழந்தைகளே, நாம் மூன்றாம் பருவம் இரண்டாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூலில் இருக்கக்கூடிய முதல் பாடம் அடுத்தது எது, இதில் இருக்கக்கூடிய செயல்பாடுகள் எப்படி செய்கிறதுன்னு நாம் பார்ப்போம். 1.1 கண்டுபிடிப்போம் கண்டுபிடிப்போம். அடுத்தது எது இணைப்போம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ 4 படங்கள் கொடுத்துருக்காங்க. ஐந்தாவது படம் என்ன வரும், இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது சாய்வாக இருக்குது, கால் நேராக இருக்குது, சாய்வாக இருக்குது, நேராக இருக்குது. அடுத்தது என்ன வரணும்? சாய்வாக இருக்கிறது வரணும். வால் பாருங்கள், மேலே வளைஞ்சிருக்கு, அப்புறம் கொஞ்சம் கீழே இறங்கி கீழே இறங்கி கீழே வளைஞ்சிருக்கு. அப்போ வால் கீழே இருக்கிறது நமக்கு வரணும். இப்போ கீழே இருக்க படங்களை பாருங்கள், இது ரெண்டு சாய்வாக இருக்குது, இது ரெண்டு நேராக இருக்குது. நம்ம எதை எடுத்துக்கணும்? ரெண்டு சாய்வாக இருக்கிறத எடுத்துக்கணும். வால் நம்ம கீழே இறங்கணும்னு சொல்லியிருக்கோம். இதுதான் சரியான படம். இதை நம்ம கொண்டு போய் நம்ம என்ன செய்ய போகிறோம், அதில் பொருள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பிம்பம் எது குறியிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. பிம்பம்னா கண்ணாடியில் வச்சு பார்க்கும்போது எந்த பிம்பம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம இப்போ இங்கே கண்ணாடி வச்சு பார்க்குறோன்னா இந்த பிம்பத்துல தான் நமக்கு தெரியும். அப்போ இதில் எது சரியானது அப்படின்னா மூணாவதாக இருக்கிறது தான் நமக்கு சரியானது. அடுத்ததாக நமக்கு 1.2 ஒன்று போல் உள்ள படங்களுக்கு ஒரே வண்ணம் தீட்டுவோம். இப்போ இங்கே நிறைய பூனைக்குட்டிகள் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பூனைக்குட்டியும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. இதில் 2 பூனைக்குட்டிகள் ஒரே மாதிரியாக இருக்கும். அப்போ அந்த 2 பூனைக்குட்டிகள் எது ஒரே மாதிரி இருக்கும் நம்ம அதை பார்த்து வண்ணம் தீட்டணும். இங்கே ஏற்கனவே ஒன்று நமக்கு வண்ணம் தீட்டி இருக்காங்க. அப்போ மீதி இருக்கக்கூடிய பூனைக்குட்டிகள்லாம் ஒரே மாதிரியாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? வண்ணம் தீட்டிகிட்டே வரணும். உங்களுக்கு பிடித்த வண்ணத்தை தீட்டலாம். அடுத்ததாக 1.3 ஒளிந்துள்ள பறவைகளை கண்டுபிடிப்போம், வண்ணம் தீட்டுவோம். ஒரு மரம் இருக்குது, இங்கே நிறைய பறவைகள்லாம் இருக்குது. நம்ம ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சு வண்ணம் தீட்டணும். இங்கே ஒரு பறவை, இங்கே ஒன்று, ஒரு சேவல் இருக்குது, இங்கே ஒரு பறவை இருக்குது, இங்கே ஒரு பறவை இருக்குது. இப்படி நம்ம பார்க்கணும் திருப்பி, அப்போ தான் நமக்கு தெரியும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 1.4 உரிய பிம்பத்தை கண்டுபிடிப்போம், குறியிடுவோம். இங்கே ஒரு நமக்கு டைனோசர் கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே 4 டைனோசர் கொடுத்துருக்காங்க. நமக்கு தலைகளாக திருப்பி இருக்காங்க. அப்போ நம்ம திருப்பி பார்க்கணும். ஃபஸ்ட்டு பாருங்க, ஆடி வயிறு நமக்கு எப்படி இருக்குது? மஞ்சள் கலரில் இருக்குது. அப்போ இது 3 தான் நமக்கு வரணும். அடுத்தது இந்த 3ல் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நாக்கு பாருங்கள், பிங்க் கலரில் இருக்குது. இங்கே நாக்கு பச்சையாக இருக்குது. அப்போ அதை நம்ம விட்டுறணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இதை ரெண்டையும் தான் எடுத்துக்கணும். இதை ரெண்டை பார்க்கும்போது இங்கே மேய்க்கே பாருங்கள், அரும்பரும்பாக இருக்குது. ஆனால் இதில் அந்த அரும்பு இல்லை. அதனால் இதுதான் நமக்கு சரியான படம். அடுத்ததாக 1.5 கண்டுபிடிப்போம் கண்டுபிடிப்போம். அடுத்தது எது? வட்டமிடுவோம். இங்கே வட்டமிட சொல்லியிருக்காங்க. அடுத்தது இங்கே பச்சை ஆப்பிள், எலுமிச்சப்பழம் பாதியாக இருக்குது. அடுத்தது இங்கே ஸ்ட்ராபெரி இருக்குது. அடுத்தது நம்ம இதில் வண்ணத்தை ஞாபகம் வச்சுப்போம். அடுத்தது இங்கே மஞ்சள் வண்ணம், சிவப்பு, அடுத்தது பச்சை. அடுத்தது என்ன வரணும் நமக்கு? இங்கே சிவப்புல இருந்து தொடங்கணும். இப்போ சிவப்பு, அடுத்தது மஞ்சள் கொடுத்துருக்காங்க.
பச்சை, மஞ்சள், சிவப்பு. அடுத்தது மஞ்சள், சிவப்பு, பச்சை. அடுத்தது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? சிவப்பு, மஞ்சள். அப்போ இங்கே என்ன வண்ணம் வரணும்? பச்சை நமக்கு வரணும். அப்போ என்ன பழம் வரணும்? இந்த ரெண்டு பழம் வந்துருச்சு. அடுத்து நமக்கு ஸ்ட்ராபெரி தான் வரும். அப்போ இந்த பச்சைக்கு நம்ம வட்டம் போடணும். அடுத்தது வடிவங்களை பொருத்துவோம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய வடிவமும் இங்கே இருக்க வடிவமும் ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ அதை நம்ம இணைக்கணும். அங்கே நமக்கு இணைச்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த படம் இந்த தொட்டிக்கு வரணும். இந்த தொட்டியில் இருக்கிறது இங்கே வரணும். அடுத்து இந்த படம் பாருங்கள், இந்த தொட்டிக்கு சமமாக இருக்குது. இல்லை, இந்த படம் தான் இந்த தொட்டிக்கு சமமாக இருக்குது. இந்த படம் இந்த தொட்டியில் இருக்கிறதுக்கு சமமாக இருக்குது. இதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்குது. நம்ம இதை இணைக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பிம்பம் எது இணைப்போம். அப்போ கண்ணாடியில் பார்க்கும்போது இந்த பக்கம் இருக்கிறதா முதல்ல வரணும். அப்போ இது நம்ம இணைக்கணும். அடுத்தது இந்த பக்கம் இருக்கிறதா நமக்கு தெரியும். அப்போ இந்த பக்கம் இருக்கிறத இணைக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கைப்பிடி இந்த பக்கம் இருக்கணும். அப்போ இதுதான் நமக்கு சரியானது. இதில் இங்கே ஒன்று தான் இருக்குது. அப்போ இதுதான் சரியானது. இதை நாம் ரெண்டும் இணைக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பொருந்தாததை வட்டமிடுவோம். இப்போ ஒவ்வொரு வீடும் இங்கே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டே வரணும். இந்த வீடு நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதுவும் இங்கே இருக்குது. இந்த வீடு பாருங்கள், இந்த வீடு இந்த வீடும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் வித்தியாசமாக இருக்குது. அப்போ நம்ம இதுதான் நம்ம வட்டம் போடணும்.